Hi friends, happy morning. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஓகே, குட்டி குழந்தைகள்லாம் படுத்து பால் புட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த குட்டி பாப்பா அழுதுட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கண்ணை மூடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. கண்ணை மூடுங்க. ஓகே, எல்லாம் கண்ணு மூடுங்கம்மா. இங்கே பாருங்க, எல்லாம் கண்ணை ஓப்பன் பண்ணுங்க. புது டாய்ஸ் வாங்கியிருக்கோம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஒரு மூட்டை ஃபுல்லாக டாய்ஸ் உங்களுக்கு இதை. உட்காருங்க, எல்லாம் உட்காந்து கவனிங்க. மேம் என்னென்னு எல்லாம் நீங்கள் தான் விளையாட போகிறீங்க. நானாக விளையாட போகிறேன்? நீங்கள் தான் விளையாட போகிறீங்க. இந்த டாய்ஸ் எல்லாம் யாருக்கு? இங்கே வீட்டுக்கு நம்ம வேறு டாய்ஸ் வாங்கிக்கல. இது டே கேரில் விளையாடுறக்கா வாங்கி கொடுத்த டாய்ஸு. ஓகே, சரி, என்னென்ன டாய்ஸுன்னு பார்க்கலாமா? பில்டிங் செட்டு மா, பில்டிங் செட்டு வந்து பாருங்கள், ரெண்டு வாங்கியிருக்கோம் நம்ம குழந்தைகளுக்காக. நெக்ஸ்ட்டு பால்ஸ் வாங்கியிருக்கேங்க. பால்ஸ் என்ன வாங்குறோமோ இல்லையோ, பால்ஸ் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அப்புறம் கார்ட்ஸ் பாருங்க. கார்ட்ஸ் 4 கார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா என்னென்ன டாய்ஸ் வச்சுருக்கோம் நம்ம காட்ட முடியும். ஓகேங்களா? எல்லாம் உங்களுக்கு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காத்தாடி மேலே பறக்கும். இது கொஞ்சம் பிக் பால்ஸு, பிக் பால்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸு. இது கொஞ்சம் ட்ரம்ஸ் வாங்கியிருக்கோம். எப்படி இருக்கு? இதில் குச்சி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ரம்ஸ் அடிக்கிறதுக்கு குச்சி இருக்கு.
இங்க பாருங்க, குட்டி ட்ரம்ஸ். இது பெரிய ட்ரம்ஸ், இது குட்டி ட்ரம்ஸ். எப்படி இருக்கு? எல்லாருக்கும் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா டாய்ஸும் உங்களுக்கு தான், ஓகேவா? சண்டை போடக்கூடாது ஆலியா, லிசன். பாருங்க, வண்டி, டூ வீலர் எப்படி இருக்கு? பைக்கு எப்படி இருக்கு? பைக்கிலேயே ரெண்டு பைக், ஓகேங்களா? பாருங்க, செட் பண்றது ரிங்கு எப்படி இருக்கு? கார், பெரிய கார், ஜீப்பு எப்படி இருக்கு? செட்டிங்ஸில் அ, ஆ, இ எப்படி இருக்கு? இது இக்கு இங்கு 2 இன் 1. இது அ, ஆ, இ, இது இக்கு இங்கு. பில்டிங் நம்ம செட் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி இருக்கு? அடுத்தது ஜீப் எப்படி இருக்கு? நெக்ஸ்ட் ABCD எப்படி இருக்கு? ABCD இது வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுற மாதிரி வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ டாய்ஸ் ஹாப்பியா? இனியும் டாய்ஸ் இருக்கு. இங்க பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நம்மகிட்ட 8 மந்த் பேபி எல்லாம் வரங்காட்டிக்கு. இங்க பாருங்க, கிளுகிளுப்ப நிறையா டாய்ஸ் இருக்குது. இதில் கிளுகிளுப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது குழந்தை அழுதுச்சுன்னா இங்கே பாருங்க.
சூப்பரா இருக்கு பாப்பா, சூப்பரா இருக்கு.
நீங்கள் பாட்டெல்லாம் பாட வேண்டாம், இனிமேல் ரிஸ்க் எடுத்து ஆட்டினீங்கன்னா அமைதியாக
தேவையில்ல, இதே ஆட்டிக்கலாம்.
அழுதுச்சுன்னா. ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ கை குழந்தை அதிகமாக வராங்க, ஒரு 5-6 பேர் இருக்கிறங்காட்டிக்கு. எப்படி இருக்கு?
இது எவ்வளோ தெரியுங்களா?
நிலா இருக்கிறாரு, நிலா.
இது எவ்வளோ தெரியுங்களா? 30 ரூபா.
சூப்பரா இருக்குதுமா.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் இது பார்த்ததே இல்லை இப்படி.
ஆமா, சூப்பரா இருக்கு.
இந்த மாடல் இப்போ புதுசாக வந்திருக்கு. பாட்டி ஆட்டுறாங்கப்பா. ஜக்கம்மா வந்திருக்க.
ஜக்கம்மா வந்துட்டேன், ஜக்கம்மா வந்துட்டேன்,
அவனை பாருங்க, வீர செல்வனை.
ஜக்கம்மா
அங்கே பாருங்க வீர செல்வனை.
ஜக்கம்மா. இவங்கிட்ட அவங்க அம்மாட்ட சொன்ன பேய் மூஞ்ச போட்டு பயம்.
இதுக்கு முதல்லயே
அதுக்கு அவங்க அம்மா உளுந்து உளுந்து சிரிக்கிறா. அப்படி எவ்வளவு அழுதாவ.
இல்லைங்க, பேய் மூஞ்சி பாட்டி ஒரு ரீல்ஸ் போட்டு அவன் ஓடுறான். எதுக்குடா இப்படி ஓடுறான்னு பார்த்தா
அவங்க அம்மா எவ்வளோ வேலை செஞ்சா அப்படி சொல்லுது. ஜக்கம்மா ஜக்கம்மா என்ன சொல்றாங்க? ஜக்கம்மா என்ன சொல்றாங்க?
பாட்டி மொத்தத்தில் உடச்சிடாதீங்கம்பாங்க அவங்க.
சரி வைங்க.
இங்க பாருங்க
நிறைய வாங்கிட்டு வந்துருப்பீங்களா?
ஆந்தை
இதே ஒரு 5000 10,000 இருக்க மாட்டேங்குது.
நம்ம குழந்தைகளுக்கு தானே இது.
அதுதான்.
பாரு ஆந்தைமா, வருஷத்துக்கு ஒரு டைம் பாக் பண்ணுறோம். இது எவ்வளோ இவ்வளோ தான் வாங்கணும், வருஷத்துக்கு ஒரு டைம் தானே. இங்கே பாருங்க ஆந்தை பில்டிங் செட் பண்ணுறது பாட்டி காட்டுறாங்க பாருங்க.
பாருங்க.
இதில் பாருங்க 1 2 3 இருக்கு. கீழே பாருங்க, இது 25 வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கு. திருப்புங்கம்மா, இதை திருப்பி காட்டு.
ஆமா ஆமா இருக்கு.
இதில் பாருங்க ஆல்பபெட்ஸ் ABCD இருக்கு. எப்படி இருக்கு? இதில் ஒரு ஆந்தை ஃபேஸ் கட் வர மாதிரி.
சூப்பரா இருக்கேன்னு ஒரு ஆடு ஆடு.
பாட்டி இது ரொம்ப எக்ஸ்பெக்டாக எழுதியிருக்காங்க. அம்மா வாங்கினதுல பாட்டிக்கு தான் ஹாப்பியோ ஹாப்பி.
இதே ஆடு சரி.
இங்க பாருங்க ட்ரைன்
அது பேரு
ட்ரைன்
ஏய் சூப்பரா இருக்கு பாரு. காரு பாரு, காரு வண்டி.
ABCD.
ABCD சூப்பரா இருக்கு.
இது பில்டிங் செட் பண்ற மாதிரி தான்.
நல்லா
பாருங்கம்மா, இது வந்து ட்ரேஸ் பண்ற மாதிரி ஏபிசிடிங்க. இது வந்து நம்ம கற்றுக் கொடுக்கறக்கு கையை பிடிச்சி எழுத வைக்கிறதுக்கு பதிலாக அவங்களே ட்ரேஸ் பண்ணி பழகிறதுங்க. புது மெத்தேடாக இருந்துச்சு. இது என் குழந்தைகளுக்கு நான் வாங்கியிருக்கேன்.
இரு வரேன், இரு வரேன்.
உண்மையாகவே யூஸ்ஃபுல் தான். டெய்லி 2 டைம்ஸ் ட்ரேஸ் பண்ணாவே பழகிடுவாங்க. இது ஈஸியாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டாகவும் பண்ணுவாங்க. பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, நெக்ஸ்ட்டு கோக்கர் மாதிரிங்க. இது கோத்து நம்ம வந்து கலர்ஸு நம்ம மைண்ட் வந்து டைவெர்ட் ஆகாமல் பண்ணுவாங்க குழந்தைங்க. இது நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டாக் இது டாகா? நல்லா பார்த்து சொல்லுது, டாகா? நான் சொன்னது தப்பு. இது டாகா என்னன்னு பாருங்க. டாக் இல்லை, நல்லா பாருங்க. நான் எலிஃபண்ட். இன்னொன்று வாங்கியிருக்கோம், இங்க பாருங்க. லைட் எரியும் கிளுகிளுப்ப மா.
என்னம்மா? ஏய், லைட் கலர் கலரா தெரியுது, அழகா தெரியுது பாப்பா.
இங்க பாருங்க, இப்படி சுத்தும் இது. ரிங்கு பாருங்க, எப்படி தெரியுதா? ரிங்கு சுத்துது உள்ள.
ஆமாம்மா, உள்ள சுத்துது, உள்ள சுத்துதா?
லைட் எரியுது பாருங்க.
ஆமா, எரியுது லைட் கலர் கலரா. அதான் கலர் கலரா அழகா தெரியுதுமா.
ஓகே, அப்புறம் இன்னொரு கிளுகிளுப்ப. டாய்ஸே எல்லாருக்கும் ஹாப்பியா? சரி, ஒவ்வொருத்தரும் என்னென்ன பிடிச்சி இவ்வளோ டாய்ஸ் நான் வாங்கியிருக்கோம். யார் யாருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, ஓகேவா? ஏன் எந்திரிங்க, வாயில மட்டும் சொன்னா போதும். என்ன பிடிச்சிருக்கு உனக்கு? எது தொட்டு காட்டுங்க.
உனக்கு இருக்குல்ல ஏம்மா?
எது? ஓகே, சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ரியா, உனக்கு எது பிடிச்சிருக்குமா? ரியா உட்கார், உட்கார் ரியா. கேளு, ஓகே உட்காருங்க. அகிலா, உனக்கு டாய்ஸ் பிடிச்சிருக்கா? காவியா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? ஓகே. பிரீதா வாமா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? பிரகதீஸ்வரன் எந்திரிங்க, உனக்கு என்னப்பா பிடிச்சிருக்கு? அகிலா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? ஓகே. ஆதிஸ், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? கணேஷ் வா, இங்க வா. கணேஷ், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? சரி. அறிவாசன், உனக்கு என்ன பிடிச்சிருக்குப்பா? வைஷு எந்திரி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? காட்டு. எது? எல்லாமே பிடிச்சிருக்கா? சரி சரி, உட்காரு. ஏய்.
என்ன தங்க பிடிச்சிருக்கு? இவங்க ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருக்கோம் பாவம். ஏன்னா டாய்ஸ் வந்து கொஞ்சம் பழசானதெல்லாம் எடுத்துகிட்டு போடணுங்க, அதுக்காக வெயிட்டிங். எல்லாமே உங்களுக்கு தான், யாரும் இங்கே விளையாட போகிறது இல்லை இல்லையா? மேம் யாருக்காக வாங்கியிருக்க? ஓகே சரி, டாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து நாங்கள் வந்து மதுரை போய் வாங்கலான்னு தான் பிளான் இருந்துச்சு, அப்புறம் மாறிடுச்சுங்க. கோயம்புத்தூரில் போய் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இனி டாய்ஸ் நிறைய வாங்கணும். வண்டியெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வாங்கலான்னு பிளான் இருக்குது. சைக்கிள், வண்டி, கார் மாதிரியெல்லாம் ஓட்டுற மாதிரிலாம் வாங்கலான்னு பிளான் வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த செவுரு ஃபுல்லாமே நம்ம பெயிண்ட் அடித்து நெக்ஸ்ட் மந்த் ஃபுல்லாக வந்து நம்ம இந்த ஏபிசிடி ஃபுல்லாக ஒட்ட போகிறோம், ஃப்ளெக்ஸ் ஒட்ட போகிறோம். day care வந்து புதுசாக நாங்கள் மாற்ற போகிறோங்க. ஓகே, வரப்போகிற வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, அங்கே என்ன நடக்குது? இப்போவே ஸ்நாக்ஸ் எடுத்தாச்சு. ஓ, எடுக்கக்கூடாதுப்பா மற்றவங்களோடத. குட்டி பேபி தூங்கிட்டாங்க, ஒரே சேட்டையாக இருந்துச்சு, தூங்கிட்டாங்க. இங்கே எல்லாமே 1 இயர் தான். இந்த தம்பிக்கு மட்டும் 7 மந்த் பேபி. இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஓகே ஓகே, எடுத்து வைக்கலாமா? பிடித்தாங்க, வாங்க வாங்க. பாருங்க, நீட்டாக அடுக்கிட்டாங்களா அவங்களே. ஓகே, நம்ம இனி வந்து இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு காத்தாடி கொடுத்துருந்தேன்லம்மா.